வணக்கம். ஜோதிடலோகம் நம்ம சேனலில் ஒரு ராசி பலன்கள் அப்படின்ற விஷயம் வாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அது வரக்கூடிய வாரம் எப்படி இருக்கும், யோகமாக இருக்குமா அப்படின்றத எல்லா விஷயத்தையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. உங்களுக்கான ராசி எப்படி இருக்கும், யோகமாக இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயங்களை முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க பார்க்கலாம். பத்தாம் தேதியிலேருந்துங்க. அப்போ சந்திர பகவான் உங்களுக்கு இப்போ கடகத்திலேருந்து உங்களுக்கு பயிற்சி ஆக போகிறாரு. இன்று பத்தாம் தேதி கடகத்தில் இருக்கார். அப்போ கடகம், சிம்மம், உங்களுக்கு கன்னி, துலாம், அப்போ நாலு ராசியாக கடக்க போகிறாரு. அப்போ அதில் என்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு இரண்டு நாள் மட்டும் கேது பகவான் மேலே சந்திர பகவான் போக போகிறாருங்க. அப்போ வாரத்தில் ஒரு ஐந்து நாள் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும்போது ஆறு நாள் வர்றப்ப ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் மேசராசிக்கு சிரமங்கள், கஷ்டங்கள் இருக்கும். அப்போ மற்ற ஐந்து நாளும் பண வரவும் சரி, அதாவது வருமானம், வேலை, தொழில், மற்ற எல்லா விஷயங்களையும் யோகமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பெரிய பாதிப்புகள் அப்படின்ற விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. தனஸ்தானத்திலேயே குருங்க. அப்போ யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக, பண வருமானம் தடையில்லாமல் வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. உங்களுக்கு ஒரு வெள்ளிக்கு முன்னாடி வெள்ளி, சனி அந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் ப பிரச்சனைகள், சிக்கல் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதில் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு இல்லை. கல்வி மற்ற விஷயங்கள்லேயும் உங்களுக்கு யோகமாக இருக்குது. குடும்பம், வெளியூர் பிரயாணம், வந்து ஆன்மீக சுற்றுலா அப்படின்ற விஷயங்களும் யோகமாக நல்லா இருக்குது. ஆக மேசராசிக்கு உங்களுக்கு ஒரு இரண்டு நாட்கள் மட்டும் சுமாராக இருக்கும். மற்ற ஐந்து நாட்கள் யோகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. மேசராசிக்கு ஓகேங்க, நல்லா இருக்குங்க.